ஷிட்டோ ரியு கராட்டே பள்ளி காஞ்சாபுரம் மாணவ மாணவியரின் போதை பொருட்கள் பயன்பாட்டிற்கு எதிரான மாபெரும் விழிப்புணர்வு ஓட்டம். இந்த அருமையான இந்த ஒரு விழிப்புணர்வு ஓட்டத்தினை இன்றைய தினம் இந்த நித்திரவிளை சந்திப்பிலே தலைமை தாங்குகின்றவர்கள் master sensei H Raju six dan black belt அவர்களை அன்போடு இந்த நிகழ்வின் தலைமை தாங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் ஒரு கரவொலி எழுப்பலாமே மாஸ்டருக்கு. நன்றி. குமரி மாவட்டத்தில் போதை பொருட்களை மக்கள் பயன்படுத்துவதற்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இளைய சமுதாயம் போதை பொருட்கள் பயன்படுத்துவதற்கு எதிராக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். சமூக ஊடகங்கள் போதை பொருட்களை ஊக்குவிக்க கூடாது என்பதற்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக நூற்றுக்கு மேற்பட்ட ஆலன் திலக் ஷிட்டோரியு கராட்டே பள்ளியின் மாணவ மாணவியர் நித்திரவிளை சந்திப்பில் இருந்து தெருமுக்கு வரை இந்த மாபெரும் ஓட்டத்தினை, விழிப்புணர்வு ஓட்டத்தினை இதோ இங்கிருந்து துவங்குகின்றார்கள். இந்த அருமையான இந்த விழிப்புணர்வு ஓட்டத்தினை துவங்கி வைப்பதற்காக திருமிகு ரசல் உதவி ஆய்வாளர் அவர்கள், நித்திரவிளை காவல் நிலையத்தை சார்ந்தவர்கள், இப்போது இந்த பேரணியை, இந்த மாபெரும் மாரத்தான் ஓட்டத்தை துவக்கி வைப்பார்கள் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ.